ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல சரணாகதி, இறைவன் கிட்ட நாம சரணாகதி அடையணுங்கிறத எளிய முறையில விளக்கக்கூடிய ஒரு விஷயம். மாட்டு வண்டி, மாடுகள், வண்டிக்காரன், இதை வச்சு நம்ம ஒரு சின்ன விளக்கம் பார்க்கலாம். மாட்டு வண்டிக்கு உயிர் இல்லை, மாட்டுக்கு உயிர் அறிவு ரெண்டும் இருக்கு. அதனால வண்டிக்காரன் உயிரில்லாத அந்த வண்டிய அறிவுள்ள மாட்டோட பூட்டி எந்த இடம் செல்லணுமோ தீர்மானிச்சு வண்டியை செலுத்துறான். எவ்வளவு தூரம், எவ்வளவு நேரம், எவ்வளவு பாரம் அனைத்தையும் தீர்மானிக்கிறது யாருன்னா வண்டிக்காரன் தான். அறிவிருந்தும் சுமப்பது தானாக இருந்தாலும் மாட்டால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுபோல இந்த உடம்புங்கிற ஜட வண்டிய ஆத்மா உயிர் அப்படிங்கிற மாட்டுடன் பூட்டி இறைவன் என்ற வண்டிக்காரன் ஓட்டுறான். எங்க ஆரம்பிக்கணும், எங்க நிறுத்தணும், எப்படி கொண்டு போகணுங்கிற அனைத்து வித்தையும் யார் கையில இருக்கும்னா வண்டிக்காரனான இறைவன் கையில தான் இருக்கும். அவன் தான் இயக்குறவன், மனிதன் இயங்குகிறான். எவ்வளவு காலம், எவ்வளவு நேரம், எவ்வளவு பாரம், இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது யாருன்னா வண்டிக்காரனான இறைவன் தான். இதுதான் நமக்காக இறைவன் போட்டிருக்கக்கூடிய வாழ்வியல் வடிவம். இதுதான் இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய வாழ்க்கை படிப்பு. இதை உணர்ந்தா துயரம் இல்லை, இதை உணரலைன்னா அமைதி இல்லை. இருக்கும் காலத்துல இதை எல்லாத்தையும் உணர்ந்து நாம செயல்படணும். அனைத்தையும் அவன்கிட்ட அர்ப்பணிச்சுட்டு, அவன்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு, அவன் நம்மளை வழி நடத்துவான்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை நகர்ந்து போறத நம்ம பார்த்துட்டு இருக்கணும். அப்ப நம்ம வாழ்வு அவன் அடியில சேரும் அப்படிங்கிறது திண்ணம்.
மகாபாரதத்தில் திரௌபதிங்கிற கதாபாத்திரம் சரணாகதியை எப்படி உணர்த்துது அப்படின்னு பார்த்தோன்னா, தான் ஒரு மகாராணி அப்படிங்கிறதுனால தன்னை யாரும் எதுவும் பண்ணிட முடியாது, அரசவைக்கு நம்மளை வந்து கட்டாயப்படுத்தி இழுத்து செல்ல முடியாது அப்படின்றதுனால முதல்ல வீரவசனம் பேசினாங்க, எதிர்த்து பேசினாங்க. பிறகு அந்த இடத்துல போய் நின்று சட்டத்திட்டத்தை பற்றி பேசினாங்க. அதுவும் உபயோகப்படலை அப்படின்னோடனே அங்கே இருக்கக்கூடிய பெரியோர்கள், உறவினர்கள், மதிக்கத்தக்கவங்கள்ட்டெல்லாம் உதவி கேட்டாங்க. அதுவும் நடக்கலைங்கும் போது தான் அவங்களுக்கு அந்த சரணாகதின்ற தத்துவம் அது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த சரணாகதி, நம்ம படைச்சவர் ஒருத்தர், முழுமுதற் கடவுள் ஒருத்தர், அவர் தான் நம்மளை காப்பாற்ற முடியுங்கிறத உணர்ந்து தன்னுடைய இரு கைகளையும் அது வரைக்கும் என்னால் காப்பாற்றிக்க முடியும்னு ஆடையை பிடிச்சிக்கிட்டு மார்போட அணைச்சிக்கிட்டு கைகளை அந்த புடவையை விடாமல் பிடிச்சிக்கிட்டாங்க, தன்னால் தன்னை காப்பாற்றிக்க முடியும் அப்படின்ற மாதிரி. எப்போ அவங்க அதை உணர்ந்து தன்னால் எதுவும் இல்லை, எல்லாத்துக்கும் ஒருத்தன் இருக்கான் அப்படின்றத உணர்ந்து கைகள் இரண்டையும் விரித்து மேல் நோக்கி கைகளை உயர்த்தி கிருஷ்ணா அப்படின்னு அவங்க வந்து கோவிந்தான்னு அவங்க அழைச்சாங்களோ அப்போ தான் வந்து அந்த சரணாகதி அங்கே தான் நம்ம பார்க்கணும். அப்போ உடனே வந்து கிருஷ்ண பகவான் உரிக்கப்பட்ட துகிலுக்கு ஈடு இணை இல்லாமல் ஆடைகளை அள்ளி கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நாமளும் இதே மாதிரி தான் எல்லா கட்டத்துலையும் என்ன பண்ணுறோம், நம்மளால் முடியும், நாம் அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாமளே முடிக்கிற மாதிரி நாம் நிறைய திட்டங்கள் தீட்டுறோம். ஆனால் எல்லாமே அவன் தான் தீட்டி வச்ச திட்டம் தான் இங்கே நடந்துட்டுருக்குன்றதையே நம்ம மறந்துடுறோம். அந்த மாதிரி நாம் பல நேரங்களில் இந்த வார்த்தைகளை சொல்லுவோம். நாம் ஒன்று நினைக்கிறோம், தெய்வம் ஒன்று செய்யுது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி கிடையவே கிடையாது. தெய்வம் ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம் நடுவில் பூந்து வேறு ஏதோ நினச்சி நம்மளால் நடக்குதுன்னு மாற்ற ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். அது முடியவே முடியாது. ஏற்கனவே எழுதி வச்சது நடந்துட்டுருக்கு. நான் யாரை எங்கே படைக்கணும், யார் மூலமாக எதை செயல்படுத்தணும், யாரால் எதை நிறைவேற்றணும், யாருக்கு என்னத்தை கொடுக்கணும், எதை கொடுக்கக்கூடாதுன்னு அத்தனையும் முடிவு பண்ணி நம்மளெல்லாம் படைச்சு காத்துக்கிட்டு இருக்கிறவர் தான் இறைவன். இந்த படைக்கிறவர், நம்மளை அருள் புரிந்து காப்பாற்றுறவர், நம்மளை அழிக்கும் போது அது பேரழிவாக இல்லாமல் அவருடைய அடியில் சேரக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்கணும், முக்தி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஒவ்வொருத்தனுடைய பிறப்பினுடைய நோக்கமாக இருக்கணும். இப்போ நம்மக்கிட்டேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தரோட ஒருத்தர் உறவினர்களாக இருந்துகிட்ருக்கோம். நம்மளை பெத்த தாய் தந்தை, இல்லை நம்மளுடைய நெருங்கிய உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள், எல்லாருடைய இறப்பையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். போயிட்டு வரோம், அழறோம். இப்போ ஒரு வீட்டில் தலைவன் இறந்துட்டான். அந்த தலைவன் தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான், அந்த குடும்பத்தையே காப்பாற்றுறான், அன்பு முழுசாக செலுத்தி பார்த்துக்கிறான். அந்த வீட்டம்மாவுக்கு படிப்பு எழுத்து கிடையாது, வேலை கிடையாது, ஒன்றுமே தெரியாது. இரண்டு குழந்தைங்க, இரண்டு குழந்தைங்களுமே படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்போ அந்த வீட்டு தலைவன் இறந்துட்டான் திடீர்னு. ஐயோ அவர் தான் காப்பாற்றினாரு, அவருக்கு தான் எல்லாம் தெரியும், நான் படிக்கல, எனக்கு ஒன்றுமே தெரியாது, ரெண்டு பசங்களை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னு அந்த ரெண்டு பசங்களோட அந்த அம்மாவும் சேர்ந்து செத்து போயிடுவாங்களா? மாட்டாங்க. இல்லை எவ்வளோ நாள் சாப்பிடாம இருப்பாங்க? எவ்வளோ நாள் துக்கம் இருக்கும், துயரம் இருக்கும். பழகுன அந்த உறவினர்கள் பிரிந்தால், அந்த நெருங்கிய நண்பர்கள் பிரியும் போது நமக்குள்ள ஒரு துக்கம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு வரையும் அதுக்காக நம்ம சாப்பிடாம இருக்கோம், நம்ம பணிகளை செய்யாமல் இருக்கோம் அப்படின்னா அப்படி கிடையவே கிடையாது. அடுத்த காரியம் என்ன, அடுத்தது என்ன பண்ணணும்னு தான் நம்ம யோசிப்போம். நெக்ஸ்ட்டு என்ன, அந்த காரியத்தை முடிக்கணும். அந்த காரியம் முடித்த உடனே நம்ம என்ன பண்ணணும், நம்ம வேலைக்கு என்ன பண்ணணும், அடுத்த பணி என்ன, அடுத்த நாள் சாப்பாட்டுக்கு நாம் ஏதாவது செய்தாகணும், அதை பற்றி தான் நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி நம்ம கையில் எதுவுமே இல்லை. இவங்க எனக்கு வேணும்னு வச்சுக்கவோ, இவங்க வேண்டான்னு ஒதுக்குறதோ எதுவுமே நம்ம கையில் இல்லை. இன்றைக்கி ஒருத்தரை பார்க்குறோம் அப்படின்னா கடவுளால் பார்க்குறோம், கடவுள் தான் பார்க்க வைக்கிறார். இன்றைக்கி ஒருத்தரோட பேசுகிறோம் அப்படின்னு இன்றைக்கி காலையிலேருந்து ராத்திரி வரையும் நிறைய பேரோட ரயிலில் பயணம் பண்ணும் பொழுது, பேருந்தில் பயணம் பண்ணும் பொழுது நிறைய பேரை பார்த்துருப்போம், நிறைய பேரை நம்ம திட்டியிருப்போம், நிறைய பேர் நம்மளை திட்டியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். எல்லாமே எப்படி நடக்குது அப்படின்னா எல்லாமே எழுதப்பட்டது.
இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரையும் அவன் படைக்கும் பொழுதே ஒரு சில காரண காரியங்களோட தான் படைப்பான். இந்த குடும்பத்தில் இந்த பெற்றோருக்கு இந்த இடத்துல இத்தனாவது குழந்தையா பிறக்கணும், இந்த மாதிரி படிக்கணும், இந்த மாதிரி வளரணும், இந்த மாதிரி காரண காரியங்களை செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே அவன் போட்ட திட்டம்தான். இதில் நாம் பண்ண வேண்டியது, அவன் தான் நம்மளை வழி நடத்துகிறான், அவன் தான் நம்மளை படைச்சிருக்கான், ஏதோ காரண காரியம் இருக்குது ஒரு ஒரு செயலுக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு அவன் இட்ட வழியில் அவனை பின்தொடர்ந்து நம்ம அப்படியே நடந்து நம்மளுடைய ஆன்மீக பாதையில் நாம் அவனை அடையணும். அவ்வளோதான். சரணாகதி பண்ணிடணும். அனைத்தும் அவனுக்கு கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு ஒரு சரணாகதி பண்ணிட்டோன்னா அவன் நம்மளை பார்த்துப்பான். நாம தான், என்னால் தான் நடக்குது, நான் இல்லைன்னா இந்த இடத்துல இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஐயோ நான் இல்லைன்னா அவ்வளோதான், நான் நாளைக்கு அந்த கிளாஸே நடக்காது, நாளைக்கு அந்த விஷயமே நடக்காது, நான் போயே ஆகணும் அப்படிங்கிறோம். இப்போ உயிரோடையே இல்லாமல் போயிடுறோம் அப்படின்னா அந்த விஷயம் நடக்காமல் போயிடுமா? அப்படி கிடையவே கிடையாது. எந்த ஒரு விஷயமும் யாராலையும் நிற்காது. ஒவ்வொரு விஷயமும் யாரால நடத்தப்படணும் அப்படிங்கிறதுக்கு அவன் நியமிச்சிருப்பான் ஆளை. அப்படிங்கும்போது எதுவுமே யார் இருந்தாலும் யார் இல்லைன்னாலும் அவனுடைய திட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நாம தான் எல்லாத்துக்கும், நாம் அங்கே இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்ற அந்த முதல்ல நான் அப்படிங்கிற நினப்பே இருக்கக்கூடாது. நம்ம போய் அதை செய்கிறோம் அப்படின்னா அதை செய்விப்பவனும் இறைவனே.
இறைவனே வண்டிக்காரனா இருக்கும்போது அவன் தான் நம்மளை இயக்குறான்றதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அமைதியா அவன் இயக்க திசையில இயங்கிட்டு போற தூரத்துல போயிட்டு போய் சேர வேண்டிய இடத்த சிறப்பா அடைவோம் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே.